வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 11 லட்சம் தான் சொல்கிறாங்க. ஒரு செம்மண் பூமி. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை இப்போ தான் நம்மளோட சேனலே பார்த்துருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. ஆமாம், இது மாதிரி லோ பட்ஜெட் வீடியோஸாக நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் இது மாதிரிலாம் நிறையா போட்டிருக்கோங்க. சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் போய் உங்களுக்கு தேவையான மாவட்டத்தில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 11 லட்சம் தான் அவங்க சொல்கிறாங்க. மொத்தமாக 9 ஏக்கர் இருக்குது உங்களுக்கு இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த இடத்துல கிணறு சர்வீஸும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் 11 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக உங்களுக்கு 9 ஏக்கர் இருக்குங்க. நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஏக்கர் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம்லாம் போட்டிருக்கோம். இந்த மாதிரி காலி இடங்கள் இல்லாமல் உங்களுக்கு வீடுகளும் தோட்டங்களும் நம்ம சேனலில் நிறையவே போட்டிருக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளக்கோயில் பக்கத்தில் இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ரோட்டில் வந்தீங்கன்னா 30 அடி மண் பாதையில் வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். வெள்ளக்கோயிலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே இந்த இடம் வருதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். ஒரு ஏக்கர் 11 லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு மோருன்ட்டு குட்டியாக கூட ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கனாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. திருப்பூர் மாவட்டத்தில் வெள்ளக்கோயில் பக்கத்தில் இருக்குதுங்க. மொத்தமாக உங்களுக்கு 9 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 11 லட்சம் சொல்கிறாங்க. கிணறு சர்வீஸ் வசதியோடு உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.